ரொம்ப ஓவரா போறீங்க, மனமுடைந்து போன hardikpandya. டி டுவெண்டி அணிக்கு பாதிப்பை ஏற்படுத்திய ரசிகர்கள். ஹர்திக் பாண்டியாவை தொடர்ந்து கிண்டல் செய்தும் அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வருகிறார்கள் ரோஹித் சர்மாவின் ரசிகர்கள். அது அவரை மனதளவில் பாதித்துள்ளது. அடுத்து டி டுவெண்டி உலக கோப்பை தொடரில் hardikpandya விளையாட உள்ள நிலையில் அது இந்திய அணிக்கும் பாதிப்பாக மாறியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ipl தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டனாக hardikpandya நியமிக்கப்பட்டது முதலே rohitsharma ரசிகர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வந்தனர். rohitsharma கேப்டன் பதவியில் இருந்து நீக்கிவிட்டு ஹர்திக் பாண்டியாவை நியமித்ததை அவர்கள் விரும்பவில்லை. அதனால் ipl தொடரில் ஹர்திக் பாண்டியாவை பார்க்கும் போதெல்லாம், அவர் பேட்டிங் செய்யும் போதெல்லாம், பந்து வீசும் போதெல்லாம் ரசிகர்கள் கோஷம் எழுப்பி அவருக்கு அழுத்தம் கொடுத்து வந்தனர். அவர் ஃபீல்டிங்கில் சிறிய தவறு செய்தால் கூட கோஷம் எழுப்பி கிண்டல் செய்தனர். அதன் காரணமாக அவர் மன அமைதியை இழந்து பேட்டிங் மற்றும் பந்து வீச்சில் மோசமாக சொதப்பினார். கடந்த மூன்று போட்டிகளில் தான் அவர் ஓரளவு சிறப்பாக பந்து வீசியிருக்கிறார். ஆனால் பேட்டிங்கில் இன்னும் மோசமான நிலையில் தான் இருக்கிறார். பதினோரு இன்னிங்ஸ்களில் பேட்டிங் செய்து நூத்தி தொண்ணூத்தி எட்டு ரன்கள் மட்டுமே எடுத்துள்ளார். அடுத்து இந்திய அணி டி டுவெண்டி உலக கோப்பையில் பங்கேற்க உள்ளது. அதில் hardikpandya இந்திய அணியின் முக்கிய ஆல்ரவுண்டராக பங்கேற்க இருக்கிறார். இந்த நிலையில் ipl தொடருக்காக அவரை மனதளவில் காயப்படுத்தியிருக்கும் ரசிகர்கள் இந்திய டி டுவெண்டி அணிக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்திய cricket அணியின் நலனை கருத்தில் கொள்ளும் விமர்சகர்கள் ipl தொடரால் ஒரு முக்கிய இந்திய வீரரின் cricket வாழ்வு கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. இது மோசமான விஷயம் என்று குறிப்பிடுகின்றனர். இதே ரசிகர்கள் தான் நாளைய இந்திய அணி உலக கோப்பையில் சரியாக விளையாடவில்லை என்றால் கடுமையாக விமர்சனம் செய்வார்கள். ஆனால் இவர்களால் தான் hardikpandya தனது ஃபார்மை இழந்தார் என அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என விமர்சகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இனியாவது ipl தொடர் போன்ற முக்கியத்துவமற்ற வெறும் பொழுதுபோக்கை மட்டுமே மையமாக கொண்ட தொடர்களில் விளையாடும் வீரர்களை மனதளவில் காயப்படுத்தாமல் விளையாட்டை விளையாட்டாக மட்டுமே ரசிகர்கள் பார்க்க வேண்டும் என அவர்கள் கூறியுள்ளனர். இந்திய cricket அணியின் இரண்டு உலகக்கோப்பை வெற்றிகளில் முக்கிய பங்காற்றி உலகக்கோப்பை நாயகன் யுவராஜ் சிங் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணியின் கேப்டனாக செயல்பட இருக்கும் rohitsharma குறித்து மனம் திறந்து பேசியுள்ளார். தற்போது நடைபெற்று வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ipl தொடர் முடிந்தவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் நடைபெற உள்ளது. அதற்கான இந்திய அணியும் சமீபத்தில் அறிவிக்கப்பட்டது. rohitsharma தலைமையில் இந்திய அணி களமிறங்க உள்ளது. அது குறித்து யுவராஜ் சிங்கிடம் ஒரு பேட்டியில் கேள்வி எழுப்பிய போது rohitsharma இந்திய அணியில் இருப்பது மிகவும் முக்கியமானது. நமக்கு நல்ல கேப்டன் தேவை. அழுத்தமான சூழ்நிலைகளின் போது விவேகமான முடிவுகள் எடுக்கக்கூடிய கேப்டன் தேவை. அது rohitsharma தான் என பதிலளித்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒருநாள் போட்டி உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணியை இறுதிப் போட்டி வரை அழைத்து சென்றது rohitsharma தான். அவர் ipl தொடரில் கேப்டனாக ஐந்து கோப்பைகளை வென்று கொடுத்துள்ளார். அவரை போன்ற ஒரு கேப்டன் தான் இந்திய அணிக்கு தேவை. ரோஹித் சர்மாவை உலக கோப்பையுடன் பார்க்க விரும்புகிறேன். உலக கோப்பை பதக்கத்தை அவர் அணிய வேண்டும். அதற்கு அவர் தகுதியானவர் என யுவராஜ் சிங் கூறியுள்ளார். இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன். நம்ம சேனலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து என்ன மாதிரியான நியூஸ் போடலான்றதையும் கமெண்ட் பண்ணிடுங்க.